இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் மக்கள் தொகையில் இருபத்தேழு சதவீதம் வெளிநாட்டவர்கள். அதிகரிக்கும் குடியேற்றமும் தொடரும் அரசியல் சர்ச்சைகளும். சுவிட்சர்லாந்தில் பள்ளியாசிரியர் மாணவர்களுக்கு மதுபானம் மற்றும் சிகரெட் வழங்கியதால் சர்ச்சை. சாஸ் பள்ளத்தாக்கில் நிலச்சரிவு, ஹெலிகாப்டர் மூலம் தொடரும் மீட்புப் பணிகள். பாடன் ஏஜியில் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயம். சம்பவ இடத்தில் போலீசாரால் ஒருவர் கைது. சுவிஸ் போஸ்ட் அதன் கிளைகளை குறைப்பதாக திட்டம். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்குள் ஐந்தில் ஒரு கிளை மூடப்படும் என அறிவிப்பு. பதினாறு வயது சிறுவன் டிராக்டர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழப்பு. சூரிச் கண்டோனல் போலீசார் தகவல். தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான, மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
சுவிட்சர்லாந்தில் எட்டு புள்ளி ஒன்பது மில்லியன் மக்கள் தொகையில் சுவிட்சர்லாந்து அல்லாத குடியிருப்பாளர்கள் தற்போது இருபத்தி ஏழு விகிதமாக காணப்படுகின்றது குறிப்பிடத்தக்கது. இதில் பெரும்பாலானவர்கள் இத்தாலி மற்றும் ஜெர்மனி போன்ற அண்டை நாடுகளிலிருந்து வருகை தந்தவர்களும் காணப்படுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டின் இறுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் சுமார் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் வெளிநாட்டவர்கள் சுவிஸ்லாந்தில் வசித்து வந்தனர். அவர்களில் ஐந்தில் ஒரு பகுதியினர் நாட்டில் பிறந்தவர்களாக காணப்படுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்திரண்டு உடன் ஒப்பிடும்போது கடந்த ஆண்டு நிகர குடியேற்றம் பதினொன்று புள்ளி ஏழு வீதத்தினால் அதிகரித்துள்ளது. அதாவது நாட்டை விட்டு புறப்பட்டவர்களை விட தொன்னூற்று எட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்று நபர்கள் புதிதாக வந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டவர்களின் விகிதம் கடந்த நூற்றாண்டில் வியத்தகு முறையில் அதிகரித்துள்ளது. இது வெறும் பத்து சதவீதத்திற்கு உயர்வடைந்துள்ளது. வெளிநாட்டவர்களின் வருகையால் பொருளாதாரத்தை உயர்த்தியுள்ள அதே வேளையில் இது ஊதிய போட்டி மற்றும் தேசிய அடையாளம் குறித்த கேள்விகளையும் தூண்டியுள்ளது. இதனால் பல பொருளாதார நன்மைகள் இருந்த போதிலும் குடியேற்றம் பற்றிய விவாதம் சுவிஸ் அரசியலில் ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சினையாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. பெலின்சோன் பாடசாலை முகாமின் போது சுவிட்சர்லாந்தின் அரோ பிரதேசத்தில் உள்ள முட்ஷெல்லன் மாவட்ட பாடசாலையைச் சேர்ந்த இரண்டு ஆசிரியர்கள் பன்னிரண்டு முதல் பதினைந்து வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு மதுபானம் மற்றும் சிகரெட்டுகளை வழங்கி சர்ச்சையில் சிக்கியுள்ளனர். குறித்த இரு ஆசிரியர்களும் நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட தம்பதிகள் என தெரியவந்துள்ளது. இரு ஆசிரியர்களுடன் முட்செல்லன் மாவட்ட பாடசாலையின் இடைநிலை மற்றும் நடுநிலை வகுப்பு மாணவர்கள் கேம்பிங் இற்காக டிசினோ சென்றனர். மாஹியூர் ஏரியின் கரையில் பயணம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதன்போது ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மதுபானம் மற்றும் சிகரெட்களை வாங்கிக் கொடுத்தனர் எனவும், இதனால் மாணவர்களின் நிலைமை மிகவும் மோசமாக காணப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட மாணவர்களில் ஒருவரின் தாய் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த தாய் இரவு எட்டு மணி அளவில் தனது மகன் தன்னை தொடர்பு கொண்டதாகவும் போதையில் இருந்த தனது நண்பர்களைப் பற்றி கவலை கொண்டதாகவும் கூறியிருந்தார். அத்துடன் இவ்விடயத்தை தலைமை ஆசிரியரிடம் தெரிவிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டதாக தெரியவருகின்றது. இவ்விஷயம் அறிந்த பாடசாலை அதிகாரிகள் உடனடியாக அங்கு புறப்பட்டனர். இதன்போது சில மாணவர்கள் அங்கு குடிபோதையில் இருந்ததையும் அவதானித்தனர். இதனால் குறித்த ஆசிரியர்களுடன் தலைமை ஆசிரியர் வாக்குவாதத்தை மேற்கொண்டுள்ளார். பின்னர் கேம்பிங் நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு அடுத்த நாள் தலைமை ஆசிரியர் மாணவர்களை பாதுகாப்பாக அவர்களின் வீடுகளுக்கு அனுப்பியதாக தெரியவருகின்றது. இச்சம்பவத்தின் பின் பெற்றோர்களுக்கு பாடசாலை நிர்வாகம் அனுப்பிய மின்னஞ்சலில் சம்பந்தப்பட்ட இரு ஆசிரியர்களும் ராஜினாமா செய்துள்ளதாகவும் வார இறுதிக்குள் தங்கள் பதவிகளை விட்டு வெளியேறுவார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் விவாதிக்க பள்ளி நிர்வாகம் பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. சாஸ் பள்ளத்தாக்கில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமான மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. புதன்கிழமை இரவு ஏற்பட்ட நிலச்சரிவுக்குப் பிறகு சாஸ்ஃபியில் சிக்கியுள்ள சுமார் இரண்டாயிரத்து இருநூறு சுற்றுலாப் பயணிகளை வெளியேற்றும் பணி வெள்ளிக்கிழமை தொடங்கியது. வெள்ளிக்கிழமை இருநூற்று ஐம்பது பேர் அங்கு இருந்து அழைத்துச் செல்லப்பட்ட பின்னர் சனிக்கிழமையன்று எர்செர்மாட் நிறுவனத்தின் ஹெலிகாப்டர் மூலம் மேலும் ஐநூற்று ஐம்பது பேர் சாஸ்ஃபியிலிருந்து ஸ்டால்டென் பகுதியிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். அடுத்த கட்டமாக திங்கட்கிழமையன்று காலை எட்டு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை முன்னூறு பேர் வரை மீட்கப்பட்டனர். மீட்புப் பணிகள் துரிதமாக முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாஸ்ஃபி சாலை எப்போது மீண்டும் திறக்கப்படும் என்பது குறித்து அதிகாரிகளிடம் தெளிவான தகவல்கள் இல்லை. இடிபாடுகளை அகற்றும் பணி முடிவடையவில்லை என சனிக்கிழமை அவர்கள் தெரிவித்தனர். குறைந்தது அடுத்த வார தொடக்கம் வரை பள்ளத்தாக்கு மூடப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாடன் ஏஜியில் சனிக்கிழமை அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். ஆர்கோ காந்தோனல் போலீசாரின் தகவலின்படி காலை நான்கு மணிக்கு போலீசார்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டதுடன் சம்பவம் இடத்துக்கு விரைந்த போலீசார் சம்பவ இடத்தில் துப்பாக்கிச் சூட்டு காயத்துடன் ஒரு நபரை கண்டனர். மேலும் ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். அந்த நபர் இக்கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவரா என்று விசாரணை நடத்தி வருவதாக போலீஸ் செய்தித் தொடர்பாளர் தெரிவித்தார். சுடப்பட்ட நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது உடல்நிலை குறித்து போலீசாரால் எந்த தகவலையும் தெரிவிக்க முடியவில்லை.
சுவிஸ் போஸ்ட் அதன் கிளைகளின் எண்ணிக்கையை திட்டமிட்டபடி குறைத்து வருகிறது. இந்த முடிவுகள் தற்போதுள்ள அஞ்சல் மேலாண்மை திட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்டதாக சுவிஸ் போஸ்ட் தலைமை நிர்வாக அதிகாரி ரொபெர்டோ ஷிரில்லோ கூறினார். தெளிவான திட்டம் இல்லாமல் சுமார் நாற்பத்து ஆறாயிரம் ஊழியர்களைக் கொண்ட மற்றும் ஏழு பில்லியன் யூரோ மதிப்புள்ள நிறுவனம் வளர முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். அரசியல்வாதிகள் தபால் சேவையை பற்றி பேசுவது முக்கியம் என்றும், நூற்று எழுபது கிளைகள் மூடப்படாது, அதற்கு பதிலாக அவை கூட்டாளர்களுடன் கிளைகளாக மாற்றப்படும். அடுத்த நான்கு ஆண்டுகளில் சுவிஸ் தபால் இந்த கிளைகளை மேம்படுத்த நூறு மில்லியன் பிராங்குகளை செலவிடும். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்குள் சுவிஸ் போஸ்ட் அதன் கிளைகளில் ஐந்தில் ஒன்றை மூடும். ஆனால் இன்னும் அறுநூறு தபால் நிலையங்கள் மற்றும் இரண்டாயிரம் பிற சேவையிடங்கள் எஞ்சியிருக்கும். இந்த மாற்றத்தால் வேலை இழப்புகள் எதுவும் ஏற்படாது என எதிர்பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆண்டர்ஸ்டாம்ஹெய்மில் ஒரு விபத்து ஏற்பட்டது. பதினாறு வயது சிறுவன் தனது டிராக்டருடன் சாலையில் இருந்து விலகி பலத்த காயமடைந்து விபத்து நடந்த இடத்திலேயே இறந்தார். அதிகாலை இரண்டு மணியளவில் பதினாறு வயதான சுவிட்சர்லாந்து இளைஞர் தனது டிராக்டரை பக்கவாட்டு சாலையில் ஓட்டிச் சென்றபோது இந்த விபத்து நிகழ்ந்தது. டிராக்டர் கவிழ்ந்ததும் இளம் ஓட்டுநர் மிகவும் பலத்த காயமடைந்தார். இதனால் அவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார் என்று சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் விபத்துக்கான காரணத்தை விசாரித்து வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.